Hi friends, subscribe பண்ணிட்டீங்களா? பாருங்கள் எப்படி இந்த கல்லீரல் நல்லா சுருண்டி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சுடு சுடு சாதத்தில் பட்டி சாப்பிடலாம்.
Hi friends, welcome to Vasu's Rasoi. சீக்கிரமாக subscribe பண்ணுங்கள். இது பார்க்குறது வந்து கல்லீரல், இல்லைன்னா இதை வந்து இங்கிலீஷில் நம்ம சிக்கன் கிசார்ட் சொல்வோம். இன்றைக்கி இதை எப்படி பண்ணணும் நான் சொல்லித்தரேன்.
கடாய் எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து வெங்காயம் வறுக்க போட்டுக்கோங்க. மீன்வைல் அந்த கிசார்டை வந்து நல்ல தண்ணியில் வந்து மஞ்சளும் உப்பு போட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடுங்க. ஜாஸ்தி வேண்டாம், கொஞ்சம் போதும். இதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் வெங்காயம், தக்காளி, வேறு பச்சை மிளகாய் ரெண்டுமே போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். அண்ட் then மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி எடுக்கலாம். மசாலா எல்லாம் போட்டாச்சு மசாலா எல்லாம் போட்டாச்சு. It is ready. So let us now put the gizzard. இப்போ இந்த கிசார்டை நம்ம போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும் till it cooks. இப்போ பாருங்கள், இதில் வந்து நல்லா மிளகு தூவிக்கோங்க. மிளகு தூவிட்டு இதை நல்லா சுருண்டி வர வர வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம கல்லீரல் கறி ரெடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், subscribe பண்ணிட்டீங்களா? பாருங்கள் எப்படி இந்த கல்லீரல் நல்லா சுருண்டி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சுடு சுடு சாதத்தில் பட்டி சாப்பிடலாம், ப்ரெட்டோட சாப்பிடலாம், சப்பாத்தியோட சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க சாப்பிடலாம்.